இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் எழுபத்தி ஒன்பதாவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் உன்னதப்பாட்டு புத்தகத்தில் உள்ள ஆவிக்குரிய வெளிப்பாடுகளும் உள்ளடங்கும். நாம் செய்தி எழுபத்தி நாலில் உன்னதப்பாட்டு புத்தகத்தின் உள்ளடக்கம் கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள தெய்வீக காதல் என்ற ஒரு அறிமுகத்தை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து செய்தி எழுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஏழு வரை உன்னதப்பாட்டு புத்தகத்தில் உள்ள கிறிஸ்துவின் நேசரின் அனுபவத்தின் நான்கு படிகளில் முதல் மூன்று படிகளை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து நாம் நான்காவது படியை இரண்டு பாகங்களாக பார்க்க விரும்பினோம். அதாவது கிறிஸ்துவின் நேசர், அதாவது காதலி, கிறிஸ்துவின் அழைப்பை பெற்று உயிர்த்தெழுதல் மற்றும் பரமேறுதல் அனுபவத்தின் விளைவாக திரைக்கு பின்பாக அவருடைய சிலுவையின் உதவியால் முழுக்க முழுக்க தன்னை மறந்து மிக பலமான வாழ்க்கை வாழ வேண்டும். மேலும் கடந்த செய்தி எழுபத்தி எட்டில் கிறிஸ்துவின் நேசரின் அனுபவத்தின் இந்த நான்காவது படியின் முதல் பாகத்தை பார்த்தோம். இன்று இந்த செய்தியின் மூலம் நான்காவது படியின் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகத்தை பார்க்க போகிறோம். இந்த செய்திக்குள் கடந்து செல்வதற்கு முன்பதாக சற்று நேரம் செலவழித்து உன்னத பாட்டு புத்தகம் ஆறாம் அதிகாரம் முழுவதையும் வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்துவின் காதலியிடம் ஒவ்வொரு படிகளிலும் ஆவிக்குரிய முன்னேற்றத்தை பார்க்கிறோம். குறிப்பாக உயிர்த்தெழுதல் மற்றும் பரமேறுதல் என்ற உச்சக்கட்டத்தை மூன்றாவது படியிலே அடைந்தாலும் அந்த அனுபவத்தை தக்க வைக்கவும் சமநிலை தவறாமல் பாதுகாக்கவும் நான்காவது படி தேவைப்படுகிறது. அதாவது ஒரு விசுவாசி ஜீவனில் வளர்ந்து ஆவிக்குரிய அனுபவத்தின் உச்சத்தில் உலகத்தை வென்று சிற்றின்பங்களை வெறுத்து ஆத்துமாதாயம் பல செய்து வெற்றியுள்ள ஆவிக்குரிய அனுபவத்தை கொண்டிருந்தாலும் பழைய சிருஷ்டிப்பின் மூலக்கூறுகள் இன்னும் இருப்பதினால் அவை எப்பொழுது வென்றாலும் மீண்டும் தன் வேலையை காட்டி ஒரு பின்மாற்றத்திற்குள் கொண்டு செல்லும் அபாயம் இருக்கிறது. எனவே நம்முடைய பாதுகாப்பிற்காக, நம்முடைய மாம்சத்தோடு இடைபடுவதற்காகவும் பழைய சிருஷ்டிப்பின் காரியங்கள் மீண்டும் தலை தூக்காமல் இருக்கவும் நமக்கு ஒரு புரொடெக்ஷனாக சிலுவை தேவைப்படுகிறது. எனவே நாம் சிலுவையை எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மிடம் இருக்கின்ற நமக்கு தெரியாத எப்படிப்பட்ட பழைய மூலக்கூறுகளாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் சிலுவை முடிவு கட்டுகிறது. எனவே விருப்பத்துடன் நம்மை சிலுவைக்குள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆரம்ப வார்த்தையோடு நாம் இப்பொழுது விசுவாசியாகிய காதலியின் ஆவிக்குரிய முன்னேற்றத்தின் நான்காவது படியின் இரண்டாவது பாகத்தை பார்ப்போம். வசனம் சொல்லுகிறது, உன்னத பாட்டு ஆறு ஒன்று, உன் நேசர் எங்கே போனார்? ஸ்திரீகளில் ரூபவதியே, உன் நேசர் எவ்விடம் போய்விட்டார்? உன்னோட கூட நாங்களும் அவரை தேடுவோம்.
காதலியாகிய தேடுபவள் தன் நேசராகிய இயேசுவை தேடி திரியும் போது பலரிடம் விசாரிப்பதை இங்கு பார்க்கிறோம். அவர்களும் பதிலுக்கு காதலியாகிய விசுவாசின் ஏக்கத்தையும் தேடும் தீவிரத்தையும் கண்டு ஆச்சரியப்பட்டு உதவி செய்ய விரும்பி, உன் நேசர் எங்கே போனார், எவ்விடம் போய்விட்டார் என்று கேள்விகளை எழுப்புகிறார்கள். குறிப்பாக அவர்கள் தேடுகின்ற விசுவாசியை ஸ்திரீகளில் ரூபவதியே என்று அவளுடைய அழகை மேற்கோள் காட்டுவது கிறிஸ்துவை அவள் ஒற்றை இருதயத்தோடு எந்த அளவிற்கு நேசிக்கிறாள் என்பதையும், அப்படிப்பட்ட நேசமே, அன்பே, காதலே அவளுடைய அழகாக அங்கு வெளிப்படுவதையும் அடையாளப்படுத்துகிறது. மேலும் கிறிஸ்துவை கண்டுபிடிக்க அவளோடு சேர்ந்து தேட விரும்புகிறார்கள் என்பது கிறிஸ்துவை பற்றிய அவளுடைய சாட்சி மற்றவர்களையும் கவர்ந்து அவர்களும் கிறிஸ்துவை நேசிக்க, கிறிஸ்துவை ஆசையாய் பின்தொடர அவர்களை வழிநடத்துகிறது. பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவின் அன்பினால் உள்ளும் புறமும் அழகாக்கப்பட்டு வெறும் வார்த்தையில் மாத்திரமல்ல, செயல்பாட்டிலும் ஒரு நேர்த்தியான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதை பார்க்கின்ற பலரும் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்மோடு சேர்ந்து அவரை தேட ஆசையாய் பின்தொடர ஆரம்பிப்பார்கள் என்பதை இந்த வசனம் விவரிக்கிறது. அடுத்த வசனம் உன்னதப்பாட்டு ஆறு ரெண்டு. தோட்டங்களில் மேயவும் லீலி புஷ்பங்களை கொய்யவும் என் நேசர் தமது தோட்டத்துக்கும் கந்தவர்க்க பாத்திகளுக்கும் போனார். காதலி நேசராகிய இயேசுவை பலரோடு சேர்ந்து தேடின பின்பு அவர் வேறு எங்குமில்லை, தன்னோடு தான், தனக்குள் தான், அதாவது தோட்டத்தில் மற்றும் கந்தவர்க்க பாத்திகள் குறிக்கின்ற அவருடைய விசுவாசிகளின் மத்தியில்தான் இருக்கிறார் என்ற உணர்வை பெறுகிறாள். இங்கு சொல்லப்பட்ட கிறிஸ்துவின் தோட்டம் நம் மறுபடி ஜனிப்பிக்கப்பட்ட மனிதனுடைய ஆவியில் இருக்கிறது. ஆம், நம்ம ஆவியில் அவருக்கு பிடித்த இனிமையான, சுவையான, தெய்வீகமான, அழகான, உன்னதமான அனைத்தும் வளர்கிறது. நாம் ஆவியில் வாழும்போது இப்படிப்பட்ட அனைத்து காரியங்களும் சாத்தியமாகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய மறுபடி ஜனிப்பிக்கப்பட்ட மனித ஆவியில் கிறிஸ்துவை வாழ்கின்ற ஒரு சாட்சியின் வாழ்க்கையே ஒரு கிறிஸ்தவனின் மிக விலையேறப்பெற்ற காரியமாக இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஆத்துமாவில் அல்ல, மாம்சத்தில் அல்ல, மாறாக நம் மனித ஆவியில் வாழும்போது அந்த சூழல் கிறிஸ்துவிற்கு ஒரு தோட்டமாக மாறுகிறது. மேலும் அப்படிப்பட்ட தோட்டத்தில் கிறிஸ்து லீலி புஷ்பங்களையும் கந்த வர்க்கத்தையும் விளைய செய்கிறார். அதாவது பல அவிசுவாசிகள் நம் மூலமாக கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள ரட்சிப்பை வழங்குகிறார் என்பதை இது குறிக்கிறது. இன்றும் அநேக கிறிஸ்தவர்களுக்கு நாம் எப்படி எப்படியோ சுவிசேஷம் அறிவிக்கின்றோம். ஆனால் இந்த மக்கள் எல்லாம் ஏன் ரட்சிக்கப்படவில்லை? ஒருமனப்பட்டு தானே ஜெபித்தோம், ஒருமனப்பட்டு தானே சுவிசேஷம் அறிவிக்க சென்றோம், சரியான விதத்தில் தானே அறிவித்தோம். அப்படி இருந்தும் ஏன் என் மூலமாக நம் மூலமாக யாரையும் ரட்சிப்பு கொண்டு வர முடியவில்லை? ஒருவேளை கிறிஸ்துவிற்கு விருப்பமில்லையோ, அல்லது சாத்தானின் கட்டுகள் அவிழ்க்கப்படவில்லையோ என்று பல்வேறு கேள்விகள் எழுவதுண்டு.
சகோதர சகோதரிகளே, நம்மை அறியாமல் நம் ஆத்துமாவிலோ நம் மாம்சத்திலோ செய்கின்ற ஆவிக்குரிய காரியம் எதுவாக இருந்தாலும் ஒருவேளை நம்மை சுற்றி பார்க்கின்ற பலருக்கு அது ஆச்சரியமாக இருக்கலாம். பரவாயில்லையே, இவங்க கர்த்தருக்காக எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க, ஊழியம் செஞ்சா அவங்கள மாதிரி செய்யணும், என்னே அர்ப்பணிப்பு, டெடிகேஷன் என்று மனிதர்கள் பாராட்டலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் நம்மை நாமே சோதித்து பார்ப்போம் என்றால் விடை புரியாத பல கேள்விகளோடு நமக்குள் அங்கலாய்ப்பு இருப்பதை உணர முடியும். இதற்கு முக்கிய காரணம், நாம் நம் மனித ஆவியை பயிற்சி செய்து கர்த்தராகிய இயேசுவோடு ஒன்றாயிருந்து ஒரு தோட்டத்தை அதன் அனுபவத்தை கொண்டிருக்கவில்லை என்பதே ஆகும். பிரியமானவர்களே, இனி வரும் காலங்களில் நாம் எந்த ஆவிக்குரிய காரியங்களும் செய்வதற்கு முன்பதாக தேவனுடைய பாதத்தில் தங்கியிருந்து நம் ஆவியை பயிற்சி செய்து தோட்டமாகிய அனுபவத்தை கொண்டு நாம் ஆரம்பிப்போம் என்றால் அது ரட்சிப்புக்கென்று மக்களை கூட்டி சேர்க்கும். அதாவது லீலி புஷ்பங்களையும் கந்தவர்க்கத்தையும் விளையச் செய்யும். எனவே ஒவ்வொரு சபைகளும் இப்படிப்பட்ட தோட்டத்தின் அனுபவத்தை கொண்டிருப்பார்கள் என்றால் அங்கு அநேக அவிசுவாசிகள் ரட்சிக்கப்பட்டு நாள்தோறும் சேர்க்கப்பட்டு தோட்டத்தின் செழுமையை குறிக்கின்ற லீலி புஷ்பங்களாக கந்த வர்க்கங்களாக பெருகிக்கொண்டே இருப்பார்கள். ஆமேன். அடுத்த வசனம் உன்னதப்பாட்டு ஆறு மூன்று. நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். இதே வசனத்தை நாம் உன்னதப்பாட்டு இரண்டு பதினாறில் பார்க்கிறோம். அது ஆரம்பம், இது முதிர்ச்சியின் விளைவு. வார்த்தைகள் ஒன்றாக இருந்தாலும் ஆரம்பத்தில் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியது. ஆனால் இப்பொழுது ஜீவனின் வளர்ச்சியினால், முதிர்ச்சியினால், அனுபவத்தின் விளைவால் சொல்லுவதை பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து வசனம் நான்கு முதல் பத்து வரை காதலியை அவருடைய நேசர் கர்த்தராகிய இயேசு பாராட்டுவதை இங்கு பார்க்கிறோம். உன்னதப்பாட்டு ஆறு நான்கு. என் பிரியமே, நீ திர்சாவைப் போல் சௌந்தரியமும் எருசலேமைப் போல் வடிவமும் கொடிகள் பறக்கும் படையைப் போல் கெடியுமானவள். இங்கு சொல்லப்பட்ட திர்சா என்பது பரலோக பரிசுத்த ஸ்தலத்தை குறிக்கிறது. அதாவது விசுவாசியாகிய காதலி பரலோக பரிசுத்த ஸ்தலத்திற்கு சமமான அழகுடையவளாகவும் மகா பரிசுத்த ஸ்தலத்தை குறிக்கிற பரலோக எருசலேமை போல் வடிவமுள்ளவளாக இருக்கிறாள் என்று அவர் விவரிக்கிறார். நம் ஆவிக்குரிய அனுபவத்தில் ஒரு நாள் பாவியாக இருந்த நாம் அவருடைய அழகினால் கவர்ந்திழுக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு விசுவாசியாக மாறி பல பரிசுத்தவான்களின் சாட்சிகளின்படி அவர்களுடைய பாதச்சுவடிகளை கைக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றி ஜீவனில் நாள்தோறும் வளர்ந்து சபையின் மூலமாக சீர்திருத்தப்பட்டு மறுசாயலாக்கப்பட்டு அழகாக்கப்படுகிறோம். அதைத் தொடர்ந்து உயிர்த்தெழுதலில் புதிய சிருஷ்டிப்பாக உன்னதங்களில் வாழும் அனுபவத்தை கொண்டிருக்கிறோம். இந்த அனுபவத்தை தொடர்ந்து மாம்சத்திரை கிழிக்கப்படுகின்ற அடுத்த கட்டத்திற்கு கடந்து செல்கிறோம்.
கர்த்தராகிய இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலமாக இந்த மாம்சத்திரை, அதாவது ஆலயத்தின் திரை இரண்டாக கிழிக்கப்பட்டது என்பது நாம் யாவரும் அறிந்ததே. ஆனாலும் அந்த மாம்சத்திரை இன்னும் இருக்கிறது, அது எடுக்கப்படவில்லை. இது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட ஆவிக்குரிய உச்சக்கட்ட அனுபவத்தை கொண்டிருந்தாலும் நம்மிடம் இன்னும் மாம்சம் இருக்கிறது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஒரு பக்கத்தில் இந்த மாம்சம் நம்மை அம்பலமாக்கி நம்மை மட்டுப்படுத்தி ஒடுக்குகிற ஒரு நல்ல வேலையை செய்கிறது. மாம்சம் என்றால் அது எதிர்மறையானது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதே சமயம் மாம்சம் இருப்பதினால் நாம் நம்முடைய செயல்பாட்டில் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்போம். எனவே இங்கு மாம்சம் ஒரு விதத்தில் நம்மை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நல்ல வேலையை செய்கிறது. எனவேதான் பவுலுக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டது என்றும் அது அவரை மேன்மை பாராட்டுவதை தடுக்கும் காரணியாக இருந்தது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இது மிகவும் நுணுக்கமான ஒரு காரியமாகும். மேலும் உன்னதப்பாட்டு ஆறு நான்கில் சொல்லப்பட்ட எருசலேம் என்பது ராஜரீகத்தை குறிக்கிறது. நாம் எந்த அளவிற்கு உன்னதங்களில் இருக்கிறோமோ அந்த அளவிற்கு ராஜரீகத்தை சுதந்திரிக்கிறோம். நம் நிலைமை என்னவாக இருந்தாலும் மாம்சத்தை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அனுதினமும் இந்த மாம்சத்தை கையாள நமக்கு சிலுவை உதவுகிறது. எனவே உன்னதங்களில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் திரைக்குள்ளாக தேவனோடு ஒன்றாக இருக்கும் அனுபவத்தை அது தருகிறது. அடுத்து இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட கொடிகள் பறக்கும் படையை போல் கெடியுமானவள் என்பது ஏற்கனவே பார்த்தது போல மாம்சத்தை சிலுவையினால் கையாண்டு எதிரிகளை தோற்கடிக்கும் ஜெயங்கொண்டவர்களை குறிப்பிடுகிறது. பிரியமானவர்களே, இதுவே மிக உயர்ந்த உச்சக்கட்ட கிறிஸ்துவ நிலையாகும். இப்படிப்பட்ட சிலுவையினால் கையாளப்பட்ட மாம்சத்திரையை தாண்டிய எதிரிகளை தோற்கடித்த ஜெயங்கொண்டவர்களாக மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனோடு ஒன்றாக வாழும் வாழ்க்கை நம்மை ரகசிய வருகைக்குள் எடுத்துக்கொள்ள தகுதிப்படுத்துகிறது. ஆமேன். எனவே தேடுபவளாகிய காதலியின் ஆவிக்குரிய முன்னேற்றமானது பார்வோனின் ரதத்தின் குதிரையிலிருந்து சாரோனின் ரோஜாவாக, பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பமாக, புறாவாக, மேகஸ்தம்பமாக, படுக்கையான மஞ்சமாக, ரதமாகிய பல்லாக்காக, தோட்டமாக, நீரோடையாக, இவ்வாறு பல படிகளில் ஜீவனில் நாள்தோறும் வளர்ந்து இறுதியாக பரலோக எருசலேமாக தேவனுடைய கட்டிடமாகவே மாறுகிறாள். இது தேவனுடைய கட்டிடத்திற்காக அவளுடைய ஜீவனின் முதிர்ச்சியை காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, இன்று தேவனுடைய வீட்டிற்காக, தேவனுடைய கட்டிடத்திற்காக கிறிஸ்துவின் சரீரம் கட்டியெழுப்பப்பட நாம் ஜீவனில் முதிர்ச்சி அடைய வேண்டும். சரி, நாம் இப்போது அடுத்த வசனத்தை வாசிப்போம். உன்னதப்பாட்டு ஆறு ஐந்து. உன் கண்களை என்னை விட்டு திருப்பு, அவைகள் என்னை வென்றது. உன் அழகபாரம் கீலேயாத் மலையிலே தலைமேயும் வெள்ளாட்டு மந்தையை போலிருக்கிறது. இங்கு சொல்லப்பட்ட உன் கண்களை என்னை விட்டு திருப்பு என்பது கர்த்தராகிய இயேசு காதலியாகிய விசுவாசியை நிராகரிப்பதை போல தோன்றும். ஆனால் சற்று ஆழமாக இதை தியானிப்போம் என்றால் மேலோங்கிய அன்பினால் தடைகளை மீறி நிராகரிப்பை மறந்து சூழ்நிலைகள் என்னவாக இருந்தாலும் தேடுபவள் நேசராகிய இயேசுவை எப்பொழுதும் வழிமேல் விழிவைத்தாற்போல் அவரை இடைவிடாமல் நோக்கி பார்க்க வேண்டும் என்ற மறைமுக வலியுறுத்தலை, அழைப்பை இங்கு பார்க்க முடியும். நான் சொல்ல வருகிறது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த வசனம் உன்னதப்பாட்டு ஆறு ஆறு. உன் பற்கள் குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகிறவர்களும் ஒன்றானாலும் மலடாயிராமல் இரட்டை குட்டி என்றவர்களுமான ஆட்டு மந்தையை போலிருக்கிறது. வலிமை இழக்காத இரண்டு மடங்கு சமமான பலமான ஆவியானவரால் சுத்திகரிக்கப்பட்ட சிலுவையினால் கையாளப்பட்ட காதலியாகிய விசுவாசியின் பலத்தினால் தெய்வீக ஆவிக்குரிய உணவை பெற்றுக்கொள்ளும் அழகான சித்திரத்தை இந்த வசனம் காண்பிக்கின்றது. அடுத்த வசனம் உன்னதப்பாட்டு ஆறு ஏழு. உன் முக்காட்டின் நடுவே உன் கன்னங்கள் வெடித்த மாதளம்பழம் போல் இருக்கிறது. யாரும் அறியாத காதலியாகிய விசுவாசியின் மறைவான கிறிஸ்துவின் ஜீவனின் அபரிமிதத்தை இந்த வசனம் குறிப்பிடுகிறது. அடுத்த வசனம் உன்னதப்பாட்டு ஆறு எட்டு. ராஜாஸ்திரிகள் அறுபது பேரும் மறுமனையாட்டிகள் எண்பது பேரும் உண்டு, கன்னியருக்கு தொகையில்லை. அடுத்த வசனம், என் புறாவே, என் உத்தமியோ ஒருத்தியே, அவள் தன் தாய்க்கு ஒரே பிள்ளை, அவள் தன்னை பெற்றவளுக்கு அருமையானவள். குமாரத்திகள் அவளைக் கண்டு அவளை வாழ்த்தினார்கள், ராஜஸ்திரிகளும் மறுமனையாட்டிகளும் அவளை போற்றினார்கள். இன்று அநேகர் ரட்சிக்கப்பட்ட பின்பு அவருடைய அன்பினால் ஏவப்பட்டு அவரிடம் இழுக்கப்பட்டு அவரை பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உலகத்தால், உலக ஆசையினால், சிற்றின்ப மோகத்தால், எதிர்காலத்தை குறித்த பயத்தால், தன்னுடைய ஐஸ்வர்யத்தின் மேன்மையால் கிறிஸ்துவை மறந்து, அவருடைய அன்பை மறந்து, அவரை விட்டு தூரமாகி தேவைப்படும் போது மாத்திரம் அவரிடம் உதவி கேட்கக்கூடிய பெயரளவில் கிறிஸ்தவனாக மாறிவிடுகிறார்கள். அதே சமயம் மறுபக்கத்தில் சிலர் ஜீவனின் வளர்ச்சியின் முன்னேற்றத்தால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இடைவிடாமல் அவரை நேசித்து அவருடைய முழுமையான அன்பிற்கு பாத்திரராக மாறி அநேக மக்களில், அநேக விசுவாசிகளில் அவர் நேசிக்கக்கூடிய, தன் அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு தோழியாக, காதலியாக அந்த விசுவாசி மாறுகிறான் என்பதை இந்த வசனங்கள் குறிப்பிடுகிறது. அடுத்த வசனம், சந்திரனைப் போல் அழகும் சூரியனைப் போல் பிரகாசமும் கொடிகள் பறக்கும் படையைப் போல் கெடியுமுள்ளவளாய் அருணோதயம் போல் உதிக்கிற இவள் யார்? விசுவாசியாகிய காதலி கிறிஸ்துவோடு முழுக்க முழுக்க ஒன்றாக இருப்பதினால் தான் சந்திக்கின்ற, தன்னோடு பழகுகின்ற, உடன் வாழ்கின்ற அனைவருக்கும் கிறிஸ்துவை வெளிச்சமாக பிரகாசிக்கின்ற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வதை இது குறிக்கிறது. அடுத்த வசனம், பள்ளத்தாக்கிலே பழுத்த கனிகளை பார்க்கவும் திராட்சை செடிகள் துளிர்விட்டு மாதுளஞ்செடிகள் பூத்ததா என்று அறியவும் வாதுமை தோட்டத்துக்கு போனேன். இங்கு காதலியாகிய விசுவாசி அனுதினமும் கிறிஸ்துவின் குணாம்சங்களை வெளியாக்கும் கனிகள் நிறைந்தவளாக தன்னை காண்பிக்க வேத வார்த்தையில் உழைத்து அதை நடைமுறைப்படுத்தி சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சற்றும் சோர்ந்து போகாமல் தன்னைத்தானே உற்சாகப்படுத்தி கிறிஸ்துவை முற்றிலும் மகிழ்விக்கின்ற ஒரு பலமான வாழ்க்கையை வாழ்வதை இது குறிக்கிறது.
அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான உறுதியான ஆவிக்குரிய முன்னேற்றம் தான் அறியும் முன்னே தன்னில் நடைபெறுவதை காதலியாகிய விசுவாசி கண்டு ஆச்சரியப்படுவதை அடுத்த வசனத்தில் பார்க்கின்றோம். நினையாததுக்கு முன்னே என் ஆத்துமா என்னை அமினதாபின் ரதங்களுக்கு ஒப்பாக்கிற்று. அடுத்த வசனம், திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா, திரும்பி வா. சூலமித்தியில் நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள்? அவள் இரண்டு சேனையின் கூட்டத்துக்கு சமமானவள். இறுதியாக விசுவாசியாகிய காதலி பல ஆவிக்குரிய நிலைமைகளை கடந்து நான்காவது படியில் சூலமித்தியாளாக, அதாவது ஜீவனிலும் சுபாவத்திலும் கிறிஸ்துவின் மறுபாதியாக மாறிவிடுவதை நாம் பார்க்கிறோம். சூலமித்தியாள் என்பது சாலமோனின் பெண்பாலை குறிக்கிறது. அதாவது சாலமோன் என்பது ஆண்பால் என்றால் அந்த பெயரின் பெண்பால் சூலமித்தியாள் ஆகும். என்னே ஆச்சரியம்! இங்கு சாலமோன் கிறிஸ்துவையும் சூலமித்தியாள் கிறிஸ்துவின் மணவாட்டியையும் குறிக்கிறது. பிரியமானவர்களே, இறுதியாக இந்த நான்கு படிகளையும் சுருக்கமாக சொன்னால், முதலாவது படியில் கிறிஸ்துவின் காதலி அவருடைய அன்பினால் கவர்ந்திழுக்கப்பட்டு அவரை பின்பற்றுகிறார். அதன் விளைவாக தன் சுயத்தை வெறுத்து அதை சிலுவையில் அறையும் அனுபவத்தை இரண்டாவது படியில் பார்க்கிறோம். மூன்றாவது படியில் இப்படிப்பட்ட அனுபவம் உயிர்த்தெழுதலில் புதிய சிருஷ்டிப்பின் பகுதியாக உன்னதங்களில் வாழும் ஒரு பரமேறி அனுபவத்திற்குள் கொண்டு செல்வதை பார்க்கிறோம். இறுதியாக நான்காவது படியில் ஆவிக்குரிய அனுபவத்தின் உச்சக்கட்டத்திலும் மாம்சமானது சிலுவையினால் கையாளப்பட்டு திரைக்குள்ளாக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கிறிஸ்துவோடு ஒன்றாகி அவருடைய கட்டிடமாகவே மாறி அவருடைய ரகசிய வருகைக்கு ஆயத்தமாகி ஒரு நாள் கிறிஸ்துவின் மறுபாதியாகிய சூலமித்தியாளாக ஜீவனிலும் சுபாவத்திலும் கிறிஸ்துவாகவே மாறிவிடுவதை நாம் பார்க்கின்றோம். ஆமேன். பிரியமானவர்களே, இவ்வாறு ஆழமான உச்சிதமான ஆவிக்குரிய காரியங்கள் உன்னதப்பாட்டு புத்தகத்தின் மூலமாக நம்மை வந்தடைய தேவன் பாராட்டிய கிருபைக்காய் ஒரு விசை அவரை துதிப்போமாக. மேலும் இந்த செய்தியில் பார்க்கின்ற காரியங்களெல்லாம் ஒரு சுருக்கமான விளக்கமாகும். எனவே தனிப்பட்ட முறையில் நேரத்தை ஒதுக்கி இந்த வேத பகுதியை தியானித்து அதன் ஆழத்திற்கு நுழைந்து கிறிஸ்துவோடு அவருடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுவோம். அவருடைய முழுமையான அன்பிற்கு பாத்திரராக மாறுவோமாக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.